வடிவேலு பேருக்கு ஜோசியம்னு பாரு.
எலி தெரியுதா?
வடிவேலுக்கு நல்லதா கெட்டதா நினைப்பது நடக்குமான்னு பாரு. வடிவேலுக்கு பொறுமையா பார்த்து நல்லதெல்லாம் நடக்குமான்னு பாரு. ஆனா வடிவேலு பேருக்கு வந்த ஜோசியம் இது யார் உங்க பேரா?
ஆ, என் பேரு தான்.
ஆனா வடிவேலு பேருக்கு பிறந்தது ஒரு இடம், இன்னைக்கு நம்ம இருக்கிறது ஒரு இடம்.
ஆ.
ஆனா பட வேண்டிய கவலை கஷ்டம் அந்த பேருக்கு வந்தது யாருன்னா அவங்க பேருக்கு அந்த முருகனையும் வந்துட்டு.
ஆ, வடிவேலுக்கு வடிவேலே வந்திருக்காரு.
அதனால இந்த பேருக்கு தெய்வம் தான் நமக்கு துணை.
ஆ.
இப்போ ஒரு காரியத்தை நம்பி வந்திருக்கிறோம் மனசுல, அது கை கூடுமா கை வீற்றுமான்னு கொஞ்சம் குழப்பம்.
ஆமா.
நீங்க எதிர்பார்க்குறது 3 நாளா இல்ல 3 வாரத்துக்குள்ள முடிஞ்சிடும்.
3 வாரத்திலேயே முடிஞ்சிருமா?
ஆமா. ஆனா எது நினைச்சாலும் வெளியே சொல்லக்கூடாது.
ஆ.
அப்படி சொன்னீங்கன்னா அது நடக்காது.
ம்.
ஆனா இந்த பேருக்கு தெய்வம் தான் நமக்கு துணை.
ஆ.
இதுக்கு முன்னாடி பழகுனவங்களாம் வேணாம்.
ம்.
ஆனா உங்க வீட்டுக்குள்ள தெய்வ துணை இருக்கு, ஒரு பெண் ஒண்ணு துணையா இருக்காங்க.
ம்.
அவங்கள மட்டும் வெளியே போகும்போது கையெடுத்து கும்பிடுங்க.
ம்.
வீட்டுக்குள்ள தெய்வ துணை இருக்கு, ஒரு பெண் ஒண்ணு துணையா இருக்காங்க.
ம்.
அவங்கள மட்டும் வெளியே போகும்போது கையெடுத்து கும்பிடுங்க.
ம்.
இந்த எலி ஜோசியம் பார்க்கும்போது என் பொண்ணு பக்கத்திலே தான் உட்காந்துருந்தா. அவர் சொல்கிறத நல்லா கேட்டு மனசில் வச்சுருந்துருக்கா. ஒரு 2-3 நாள் கழித்து திரும்பவும் நான் வெளியூர் கிளம்புனேன். என் பொண்ணு என்னை கூப்பிட்டு, ஏப்பா எல்லாம் மறந்துட்டியா? எலி ஜோசியம் என்ன சொல்லுச்சு? கையெடுத்து கும்பிட்டுட்டு போ, வீட்டில் ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லுச்சு, மறந்துட்டியா அப்படின்னு கேட்டா. அன்னையிலேருந்து நான் எப்போல்லாம் கிளம்புறனோ அப்போல்லாம் அவளை கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் போவேன்.
இந்த பேருக்கு எவ்வளவு வந்தாலும் பத்தாது, என்னைக்கும் ஓட்ட கைது.
ஆ. ஆ.
ஆனா இப்ப இருக்க வேண்டிய யோசனைலாம் அப்ப இருந்தா அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்.
ம்.
ஆனா இந்த பேருக்கு காசு பணத்துல உஷாரா இருக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு மண்ணாலதான் போராட்டமே இருக்கு. மண்ணுனா ஒரு இடத்துனால.
ம்.
அந்த போராட்டமும் உங்களுக்கு சாதகமா முடிய போதுன்னு உங்களுக்கு வந்த முருகனே வந்துட்டாரு.
ம். ம்.
இனிமேல் கெடுதலோ கெட்டமோ ஆபத்தோ தோஷமோ எதுவும் இல்லை, நல்லா இருப்பீங்க.
முருகன் பேர் தானே நானும் வச்சிருக்கேன். ம்.